சாம்பியன்ஸ் டிராபியில் அரையிறுதிக்கு முன்னேறும் 4 அணிகள் எது? கணிப்பை வெளியிட்ட பீட்டர்சன், இங்கிலாந்துக்கு அதிர்ச்சி. முழு தகவல்களை வாங்க பார்க்கலாம்.
icc champions trophy தொடருக்கான பயிற்சி ஆட்டங்கள் இன்று தொடங்கியுள்ளன. இன்னும் 5 நாட்களில் champions trophy தொடர் நடக்கவுள்ளது. ஏற்கனவே 5 அணிகள் பாகிஸ்தானில் முகாமிட்டுள்ள நிலையில் இந்திய அணி நாளை ஐக்கிய அரபு அமீரகம் பயணிக்கவுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் பாகிஸ்தான் செல்லவுள்ளன. வருகின்ற 19ஆம் தேதி தொடங்கும் champions trophy தொடர் மார்ச் 9ஆம் தேதி வரை நடக்கவுள்ளது. இறுதிப் போட்டி உட்பட ஒவ்வொரு அணியும் அதிகபட்சமாக 5 போட்டிகளில் விளையாடும். இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி முன்னேறும் பட்சத்தில் அந்த ஆட்டம் துபாய் மைதானத்திலும், ஒருவேளை இந்திய அணி முன்னேறவில்லை என்றால் இறுதிப் போட்டி லாகூர் மைதானத்தில் நடக்கும். இதற்காக அனைத்து அணிகளும் தீவிரமாக பயிற்சி மேற்கொண்டு தயாராகி வருகின்றன. 8 ஆண்டுகளுக்கு பின் champions trophy தொடர் நடக்கவுள்ளதால் இம்முறை எந்த அணி ஐசிசி கோப்பையை கைப்பற்றும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் champions trophy தொடரில் அரையிறுதிக்கு முன்னேறக்கூடிய அணிகளை இங்கிலாந்து ஜாம்பவான் கெவின் பீட்டர்சன் கணித்துள்ளார். அதன்படி நிச்சயம் இந்த வார்த்தைகள் கடினமாக இருக்கும். ஆனால் மிட்செல் ஸ்டார்க் விலகிய பின் ஆஸ்திரேலியா அரையிறுதிக்கு முன்னேறுமா என்பது சந்தேகம்தான். அதனால் எனது கணிப்பின்படி இந்தியா, பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து ஆகிய அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறும் என்று தெரிவித்துள்ளார். பீட்டர்சன் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளை தேர்வு செய்யாதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் உலகக்கோப்பை சாம்பியனான ஆஸ்திரேலியா அணி அவ்வளவு எளிதாக ஐசிசி தொடர்களில் சோடை போகாது. இங்கிலாந்து அணியை பொறுத்தவரை பாகிஸ்தான் மண்ணில் அதிக போட்டிகளில் விளையாடிய அனுபவம் இருக்கிறது. இருந்தாலும் இந்திய அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இங்கிலாந்து அணி மோசமாக இழந்துள்ளது. இதனால் இங்கிலாந்து அணியின் ஒருநாள் கிரிக்கெட் பார்ம் மோசமாக இருப்பதாக பீட்டர்சன் தெரிவித்துள்ளார். பீட்டர்சன் தனது கணிப்பை வெளியிட்ட பின் பல்வேறு ஜாம்பவான்களும் தங்களின் கணிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர்.
நன்றி, வணக்கம். இது போன்ற கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.